இந்தியாவில் 18வது மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் 543 தொகுதிகளுக்கும் 7 கட்டமாக தேர்தல் நடந்தது. இதில் 7ஆம் கட்ட தேர்தல் நேற்று 6 மணிக்கு நிறைவடைந்த உடனேயே பெரும்பான்மையான ஊடகங்கள்ல தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய எக்ஸிட் போல் வெளிவந்திருந்தது. அதன்படி மூன்றாவது முறையும் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசே ஆட்சி அமைக்கும் அப்படின்னு கருத்து கணிப்பு முடிவுகள் வெளிவந்திருக்கு. 350க்கும் மேற்பட்ட இடங்களை வந்து பாஜகவும் இந்தியா கூட்டணி 100க்கு மேல 160க்குள்ள இடங்களை பிடிக்கும்னு, பிற இடங்கள்ல வந்து இதர கட்சிகள் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தேர்தல் கருத்து கணிப்புகள் அப்படிங்கிறது பெரும்பான்மையான ஊடகங்கள்ல இந்த நிலையில தான் வந்து வெளிவந்திருக்கு. இந்த சூழல்ல தான் வந்து 4ஆம் தேதி ஜூன் 4ஆம் தேதி மக்களவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது நடக்க இருக்கு. இந்த மக்களவை தேர்தல் வாக்கு எண்ணிக்கையோடு சேர்த்து 4 மாநிலங்களுக்கான சட்டப்பேரவை தேர்தலோட வாக்கு எண்ணிக்கையும் வந்து நடக்குது. ஒடிசா, ஆந்திரா, arunachal மற்றும் sikkim இந்த 4 மாநிலங்களுக்கான சட்டப்பேரவை தேர்தல் அப்படிங்கிறது இந்த மக்களவை தேர்தலோட நடந்தது. 4 மாநிலங்களுக்குமே ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடக்கும் அப்படின்னு இருந்த சூழல்ல தான் ஜூன் 2ஆம் தேதியான இன்று arunachal பிரதேசத்துக்கும் சிக்கிமுக்கும் வாக்கு எண்ணிக்கை நடக்கும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருந்தாங்க. எதுக்காக, காரணம் என்ன? 2 நாட்களுக்கு முன்னாடி இந்த 2 மாநிலங்களுக்கு மட்டும் முன்பே வந்து வாக்கு எண்ணிக்கை நடத்துறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிக்கிமா இருக்கட்டும் arunachal பிரதேசமா இருக்கட்டும் இந்த 2 மாநிலங்கள்லையுமே வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ஆட்சி அப்படிங்கிறது இன்னையோட ஆட்சி காலம் அப்படிங்கிறது நிறைவடையுது. 2 நாட்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டப்பேரவை இல்லாத காரணத்தினால முன்கூட்டியே இந்த 2 மாநிலங்களுக்கு மட்டும் சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை மட்டும் நடக்க இருக்கு. மக்களவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது எல்லா மாநிலங்களோட சேர்த்து ஜூன் 4ஆம் தேதி தான் நடக்க இருக்கு. இன்று காலை 6 மணிலிருந்து sikkim மற்றும் arunachal பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணக்கூடிய பணிகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. 2000த்திற்கும் மேற்பட்ட அதிகாரிகள் வந்து வாக்கு எண்ணக்கூடிய பணியில வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. arunachal பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் அங்க யாருடைய ஆட்சி நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா peemakhandu தலைமையிலான பாஜக ஆட்சி நடக்குது. சிக்கிம்ல பார்த்தோம் அப்படின்னா premsinghtamang தலைமையிலான sikkim கிராந்திகாரி மோர்ச்சா அப்படிங்கிற கட்சியுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இப்போ முன்னிலையில இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா arunachal பிரதேசத்துல மீண்டும் பாஜக ஆட்சி தான் அமைய போகுது அப்படின்னு சொல்றாங்க. அங்க மொத்தமா 60 இடங்கள் இருக்கு. அந்த 60 இடங்கள்ல முன்பே வந்து ஒரு 10 இடங்கள்ல போட்டியின்றி வந்து peemakhandu முதல்வர் உட்பட ஒரு 10 வேட்பாளர்கள் வந்து போட்டியின்றி தேர்வாயிட்டாங்கன்னு முன்பே வந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி காங்கிரஸ்மே வந்து arunachal பிரதேசத்துல ஒரு 19 தொகுதிகளில் தான் வந்து வேட்பாளர்களை வந்து நிறுத்தி இருந்தாங்க. ஸோ மீண்டும் arunachal பிரதேசத்துல வந்து பாஜக ஆட்சி தான் அமையக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது உருவாகியிருக்கு. arunachal பிரதேசத்துல பாஜகவும் காங்கிரஸும் தான் வந்து முக்கியமான ஒரு கட்சியா இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பிற கட்சிகள் இருக்காங்க. இப்போ வாக்கு எண்ணிக்கை படி பார்த்தோம்னா 30க்கு மேற்பட்ட இடங்கள் அப்படிங்கிறது வந்து பாஜக வந்து உறுதிப்படுத்தி இருக்காங்க. ஸோ peemakhandu தலைமையிலான பாஜக ஆட்சி அப்படிங்கிறது மீண்டும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் தான் வந்து அருணாச்சலத்துல நிகழ்ந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி sikkim பார்த்தோம் அப்படின்னா sikkim லயுமே வந்து பாஜகவும் காங்கிரஸும் வந்து ஒரு அவங்களுடைய டெபாசிட்டையே இழக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரும்பான்மையான வெற்றியை வந்து sikkim கிராந்திகாரி மோர்ச்சா அடையும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அங்க மொத்தமா 32 தொகுதிகள் இருக்கு. அந்த 32 தொகுதிகள்ல ஓரிரண்டு சீட்டுகளை கூட அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ், பாஜக மற்றும் எஸ்டிஎஃப் மாதிரியான இதர கட்சிகள் பெறத்துக்கு வாய்ப்பு கிடையாது. 30க்கு 32க்கு 32ம் கூட வந்து sikkim கிராந்திகாரி மோர்ச்சா பெறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா 30வது எடுத்துருவாங்க. ஒரு 2 சீட்டு தான் ஒன்னு எஸ்டிஎஃப்கோ இல்ல பிற கட்சிகளுக்கோ போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ sikkim ஐ பொறுத்த வரைக்கும் தேசிய கட்சிகளான பாஜகவா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், ரொம்பவே ஒரு தோல்வியை தழுவக்கூடிய ஒரு சூழல்லையும் நிறுத்தின வேட்பாளர்களுக்கு டெபாசிட் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இருக்கு. அதனால மீண்டும் அங்கேயுமே வந்து sikkim கிராந்திகாரி மோர்ச்சாவுடைய ஆட்சி தான் வந்து உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இருக்கு. அங்க 2 மாநிலங்கள்லயுமே வந்து சட்டப்பேரவை தேர்தல் சட்டப்பேரவை தொகுதிகளோட எண்ணிக்கை அப்படிங்கிறது ரொம்பவே கணிசமானது தான். arunachalல 60, sikkimல 32. அதனால அந்த வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது ரொம்பவே விரைவில் நிறைவடைஞ்சிரும். அப்படிங்கிறதுனால மீண்டும் யாருடைய ஆட்சி அப்படிங்கிறது ஸோ மாலைக்குள்ளேயே வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது நிறைவடைந்து யாருடைய ஆட்சி அங்க மீண்டும் அமைய போகுது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்கு.